தோண்ட தோண்ட பூதாகரமான தகவல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏடிஎம் கொள்ளையர்களுக்கு பின்னாடி சினிமா பாணியில ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கதாகவும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்குன்னே ஒருத்தர் இருக்கிறதாகவும் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களை கைதான ஒருவர் வாக்குமூலமா சொல்லி இருப்பது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நேற்றைய தினம் கேரளாவில் மூன்று ஏடிஎம்களில் கொள்ளையடித்துவிட்டு தமிழ்நாடு வழியாக தப்பிச் செல்ல முயற்சித்தவர்களை தமிழ்நாடு போலீசார் நாமக்கல் அருகே வெப்படை பகுதியில் பிடித்து ஒருவரை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். மற்ற நான்குவரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்ததில் ஒருவர் தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. அதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துது. தமிழக காவல்துறை அவர்களை துரத்தி சென்று பிடிக்க முற்பட்ட போது அந்த வாகனத்தில், அதாவது அந்த கண்டெய்னர் லாரியில் இருந்தது மொத்தம் ஏழு பேர். அந்த ஏழு பேர்ல ஒருவரை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள், ஒருவரை காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள், நான்கு பேரை போலீசார் கஸ்டடியில் எடுத்திருக்கிறார்கள், ஒருவர் தப்பி சென்றிருக்கிறார். அந்த ஒருவரை தேடக்கூடிய பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் அந்த நாலு பேர்ல ஒருத்தர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தை வச்சு பார்க்கும் பொழுது அந்த கண்டெய்னரில் மொத்தம் அறுபத்தி ஏழு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் பணம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சரி, நீங்க எப்படி திருடுனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு பின்னாடி அவர் சொல்லக்கூடிய விஷயம் தான் ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதற்குன்னே ஒரு குழு இருக்காம். அதாவது hariyana உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல அறுபது எழுபது பேர் கொண்ட ஒரு கும்பல் இருக்கிறாங்க. அந்த குழுவிற்கு தலைவர் ஒருவர் இருக்கிறார். அவர் தான் எப்படி திருடனும் எப்படி தப்பிச் செல்வது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு மூளையாக செயல்படுகிறார். அந்த அறுபதிலிருந்து எழுபது பேர் கொண்ட குழுவுல ஆறிலிருந்து ஏழு பேர் கொண்ட குழுவாக தனித்தனியாக பிரித்து அனுப்பப்படுகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும். அந்த வகையில தான் தென் மாநிலங்கள்ல கொள்ளையடிப்பதற்காக இந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு பேரை எப்படி தேர்வு செய்யறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திருடுவதில் கைதேர்ந்த ஒரு நான்கு பேர், அதற்கு பிறகு ஓட்டுநர் ஒருவர், வெல்டிங் செய்வதில் தேர்ந்த ஒருவர் அப்படின்னு இந்த அடிப்படையில நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர்கள் கொள்ளையடிக்க அனுப்பப்படுகிறார்கள். இவங்களுடைய டார்கெட்டே எஸ்பிஐ ஏடிஎம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம் தான் அடிக்கடி ரீஃபில் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படிங்கறத அவங்க கவனிக்கிறாங்க. அந்த அடிப்படையில கூகுள் மேப்ல எங்கெங்கெல்லாம் எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கு, அதற்கு பிறகு அதை கண்டுபிடித்ததற்கு பிறகு அதுல எங்கெங்கெல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கு, அதுக்கு பக்கத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அங்க மக்களினுடைய நடமாட்டம் எந்த பகுதியில எந்த நேரத்துல அதிகமாக இருக்கும் குறைவாக இருக்கும், இந்த மாதிரியான எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிட்டு அதற்கு பிறகுதான் கொள்ளையடிக்க போறாங்க. அப்படி கொள்ளையடிக்க போகும் பொழுது இரண்டு பேர் திருடுவதற்கு செல்வார்களாம். ஒருவர் இந்த கேமரால சிசிடிவி கேமரால ஸ்ப்ரே அடிப்பது, மற்றொருவர் பணத்தை திருடுவது, வெல்டிங் செய்வது, இந்த மாதிரியான பணிகளை செய்கிறார்கள். அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய சொகுசு கார் ஒன்றுல தப்பித்து செல்வது தான் அவர்களுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் கேரளாவில் அவர்கள் கொள்ளையடித்து விட்டு சென்னைக்கு வந்து அந்த பணத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு மறுபடியும் போகிற வழியில், அதாவது வட மாநிலத்திற்கு செல்லக்கூடிய வழியில் வேறு ஏதேனும் எஸ்பிஐ ஏடிஎம் இருந்தால் அதிலும் கொள்ளையடித்து செல்வதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கு. குறிப்பாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இவங்க ஒரு முறை hariyana வில் இருந்து கொள்ளையடிக்கிறதுக்கு கிளம்புறாங்க ஒரு குழு அப்படின்னா குறைந்தது ஐந்து ஏடிஎம்களிலாவது கொள்ளையடித்து விட்டு தான் அவர்கள் ஊருக்கு திரும்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய டார்கெட். அந்த வகையில கேரளாவில் மூன்று ஏடிஎம்கள்ல கொள்ளையடித்து விட்டு தமிழகத்திலும் தமிழகத்திற்கு அடுத்து செல்லக்கூடிய மாநிலங்களிலும் கொள்ளையடித்து செல்வதுதான் இவங்களுடைய திட்டமாக இருந்திருக்கு. அந்த வழியில தான் தமிழ்நாட்டுல முகாமிட்டு கொள்ளை திட்டம் தீட்டுவதற்காக இவர்கள் சென்று கொண்டிருந்த வேளையில் தான் நாமக்கல்ல இவர்களுடைய லாரி விபத்தில் சிக்கி இவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். ஒருவர் encounter செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொள்ளை கும்பல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மகாராஷ்டிராவிலையும் கும்பல் கொள்ளையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல கடந்த வாரம் ஆந்திர மாநிலம் கடப்பாவிலையும் இதே கும்பல் ஏடிஎம் கொள்ளையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரியிலும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட முயன்றிருக்கிறாங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. அந்த வழக்கம் இருக்கு. சோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரே கும்பல் தான் எல்லா மாநிலங்களிலும் அவங்களுடைய கைவரிசையை காமிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து இப்ப இந்த ஆறு பேர் தான் பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இன்னும் இருக்கக்கூடிய அந்த அறுபது எழுபது பேர் யாரு, அவங்களுக்கு மூளையாக செயல்படக்கூடியவர் யாரு அப்படின்னு தொடர்ந்து ஏதோ நம்ம ஒரு சினிமா த்ரில்லர் பாக்குற மாதிரியான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தான் வெளியாகிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு முறையும். அவர்களை தேடக்கூடிய பணியும் தற்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு மாநில போலீசார் இணைந்து இந்த வழக்கை விசாரிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு.